என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai பாசறை சேர்ந்து உங்கள் தொடர்பு கொள்வது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய மருத்துவர் ஆனந்தபாபு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறேன்னா, அநேகருக்கு இன்றைக்கி பார்க்கும்பொழுது சர்க்கரை நோய் அதிகமாக உள்ளவங்களுக்கு, அதிகமான இரத்த கொதிப்பு IBP உள்ளவங்களுக்கு சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுது. ஃபஸ்ட்டு புரோட்டீன் லீக்கேஜ் இருக்கும், யூரியா அதிகரிக்கும், யூரிக் ஆசிட் அதிகரிக்கும், கிரியேட்டின் அதிகரிக்கும். மருந்து எடுப்பாங்க, பலன் இருக்காது, டயாலிசிஸ் போயிடுவாங்க. டயாலிசிஸ் போகும்பொழுது டயாலிசிஸ்லேருந்து வெளியே வர முடியாது. அவங்களுக்கு ரத்த அளவு பார்க்கும்பொழுது HB level குறைஞ்சிக்கிட்டே வரும். குறிப்பாக 9க்கு கீழே 8க்கு கீழே போயிடுச்சுன்னா எந்த மருந்துமே அவங்களுக்கு வேலை செய்யாது. அதனால தான் சிறுநீரக நோயாளிகள் வந்து பார்க்கும்பொழுது ரொம்ப முடியாமல் போய் அவங்க வந்து மரணத்துக்குள்ளே போகிறதுக்கு ஒரு காரியமாக இருக்குது. அப்போ இந்த HB லெவலுக்கு வந்து பார்க்கும்போது நவீன மருந்துகள் HB level, அதாவது ரத்த அளவு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நவீன மருந்துகள் பலன் கொடுக்காது. உணவு முறைகள் ஏற்றலான்னா உணவு முறைகளும் பலன் கொடுக்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து கொமட்டல் இருக்கும், வாமிட்டு வரும், வந்து அது உணவுகளை வந்து சாப்பிடும்பொழுது செரிமானமாகாமல் கை கால் அதில் இருக்கக்கூடிய சோடியம் உள்ள உணவு காய்கறிகள் எடுக்கும் பொழுது திரும்பவும் கை காலில் வீங்க ஆரம்பிச்சிடும், மூச்சு திணறல் ஏற்பட்டுரும். அப்போ பார்க்கும்பொழுது அவங்களுக்கு சரியாக உணவே போகாது. ரெண்டாவது வந்து தண்ணி கம்மியாக தான் குடிக்கணும், ஒரு 750 mlக்கு மேலே தண்ணி குடிக்கணும்னு சொல்லிடுவாங்க. தண்ணி குடித்தாதானே இந்த உப்பு கழிவுகள் வெளியே வரும். அப்போ அந்த உப்பு கழிவுகள் உடம்புல இருக்கும்போது HB level, அதாவது ரத்தம் வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதுக்கு நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தில் மருந்து இருக்கான்னா ஒரு தீநீர் மருந்து. எப்படின்னாக்கா மஞ்சக்கரிசாலை, வெள்ளை கரிசாலை, சிறுகீரை, மணத்தக்காளி கீரை, இந்த கீரை 4 வகையான கீரைகளையும் 6 மாதம் பழமையான கருங்குருவை காடின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக அது வந்து ஊறல் போட்டு அது பாரம்பரிய முறைப்படி தயாரித்த ஒரு கருங்குருவை காடி. இது வந்து பார்க்கும்போது பாரம்பரிய மருத்துவர்களுக்கு தெரியும். இந்த காடி அதிக வீரியம் உள்ளது, மிகச்சிறந்த அற்புதமான மருந்து. எத்தனை வருஷமானாலும் அதோட மருந்தோட தன்மை, அதாவது அதோடைய நற்குணங்கள் அதிகமாயிட்டே போகும். இந்த கருங்குருவை காடியில் இந்த கீரைகள் எல்லாம் போட்டு தீநீர் வடிக்கணும். தீநீர்னும் பொழுது தண்ணியை கொதிக்க வச்சு அதை ஆவியாக்கி அதை குளிர வச்சு வடிக்கும் பொழுது அந்த மூலிகையில் இருக்கக்கூடிய சாரம் எல்லாமே இந்த தீநீரில் வந்து இறங்கும். அப்போ இந்த தீநீரை நம்ம வந்து இந்த சிறுநீரகம் செயலிழப்பு பாதிக்கப்பட்டவங்க, டயாலிசிஸ் பண்ணுறவங்களுக்கு 8க்கு கீழே 7க்கு கீழே ரத்தம் குறைஞ்சிரும். அவங்களுக்கு ரத்தம் HB level குறையும் பொழுது எந்த மருந்துமே வேலை செய்யாது. அப்போ இந்த ரத்த அளவு அதிகரித்தாதான் அவங்க ஆரோக்கியமாவாங்க, அவங்களுக்கு செரிமான சக்தி கிடைக்கும், கொமட்டல் வாந்தி இருக்காது, அவங்களுக்கு வந்து மருந்துகள் எந்த மருந்து எடுத்தாலும் வேலை செய்யும்னு சொல்லி பார்க்குறோம். இதை வந்து பார்க்கும் பொழுது 3 வேளைக்கு, அதாவது கால் டம்ளர் தண்ணியில், அதாவது 30 ml 50 ml தண்ணியில் 10 10 சொட்டு குடித்தா போதும். மிக அற்புதமான முறையில் அந்த ரத்தம் HB level அதிகமாக ஏறும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்களோ, இவருக்கு ரத்தம் குறைஞ்சி போச்சு, ரத்தத்தை உடம்புல ஏற்றணும், 1 யூனிட் ஏற்றணும், 2 யூனிட் ஏற்றுவாங்க. ஏற்றும் போது அது கூட செலிபிரிட்டியாக நிற்காது. ஏன்னா அந்த உப்புக்கள் கிரியேட்டின், யூரியா, யூரிக் ஆசிட் இருக்கிறதுனால அந்த ரத்தத்தை ஏற்றவே விடாது. ரெண்டாவது, அந்த ரத்தம் கொடுக்குறவங்களுக்கு என்ன தான் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் அவங்களுக்கு இருக்கிற சில நோய் தொற்றுகள் வந்து இவங்களுக்கு உடம்பு வீக்காக இருக்குது இல்லைங்களா, இந்த சிறுநீரக செயலிழப்பு பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த நோய் தொற்று வரும். குறிப்பாக ஸ்கின் ப்ராப்ளம் வரும், அரிப்பு ஏற்பட்டுரும், நிறைய தொந்தரவுகள், காய்ச்சல் வர ஆரம்பிச்சிடும். அது எந்த பாதிப்புமே இல்லாமல் ரத்தத்தை ஏற்றக்கூடிய HB level அதிகரிக்கக்கூடிய இந்த தீநீர், அதாவது இந்த குருதி தீநீர் மிக சிறந்த முறையில் பலன் கொடுக்கும்னு சொல்லி பார்க்குறோம். நிறைய பேருக்கு பார்க்கும் பொழுது ரத்த குறைவானவங்களுக்கு ஒரு 3 வாரத்திலிருந்து 4 வாரத்துக்குள்ளார அவங்களுக்கு போதும். அது 12% 14%லாம் ரத்தம் ஏறி இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். ஏன்னா அவங்களுக்கு வேறு வழியே இல்லை, உணவு மூலியமாக ரத்தம் இன்க்ரீஸ் பண்ண முடியாது, வேறு எந்த பெரும் மருந்துகளும் கொடுக்க முடியாது. ஏன்னா செரிமான சக்தி குறைஞ்சிருச்சு, லேகியம் சூரணம் அந்த மாதிரிலாம் வேலை செய்யாத பட்சத்தில் இது உடனடியாக ரத்தத்தில் கலந்து அவங்க உமிழ்நீரோடு கலந்து செரிமான மண்டலத்துக்கு போய் அந்த ரத்த அளவை அதிகப்படுத்தும் பொழுது அந்த மூச்சு அவங்க வெளியே வருவாங்க. அவங்க எடுத்துக்கூடிய அந்த சிறுநீரக செயலிழப்புக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள் வேலை செய்யணும்னா 12%க்கு மேலே HB level இருக்கணும். அது 12லேருந்து 14% அளவுக்கு ஏற்றக்கூடிய அற்புதமான மருந்து. 3 வாரத்துலேருந்து 4 வாரத்தில் ரிசல்ட்டு பார்க்கலாம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, முடியாது என்ற ஒரு காரியம் இது நடக்குமா அப்படின்ற ஒரு நோய்கள் இருக்கும் பொழுது கூட நம்முடைய பாரம்பரிய சித்த மருத்துவம் மிக சிறந்த முறையில் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது பார்க்கணும். பாதிக்கப்பட்டவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.